ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி பலன்களானது மே ஒன்றாம் தேதியானது பிறக்க இருக்கிறது. இந்த மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இவர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான ஒரு சோதனைகள்லாம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். குரு பகவான் மங்கள கிரகமாக கருதப்படுவதனால யாருக்குமே பெரிய அளவில் பாதிப்பை வந்து ஏற்படுத்த மாட்டார். இருந்த போதிலுமே குரு பகவானினுடைய பயிற்சியினால சில ராசிகள் கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க போகின்றனர். அந்த வகையில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதியன்று குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். இந்த குரு பெயர்ச்சினால குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு என்னுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சில சங்கடங்கள் ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பல ஏற்றத்தாழ்வுகளை தருவதாகவே அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படலாம். குருவினுடைய இந்த சஞ்சாரங்களினுடைய காரணமாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ரிஷபத்தினுடைய நிதி நிலைகள் மிகவும் மோசமாக வந்து இருக்கும். நீங்கள் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடலாம். திருமண வாழ்க்கையில சில மன அழுத்தத்தையும் சந்திக்க நேரிடலாம். தொழிலும் சில ஏற்றத்தாழ்வுகளும் வந்து உண்டாகும். அதே சமயம் இந்த குரு பயிற்சினால உங்களுடைய செய்தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். செல்வ வளங்களும் பெருகும். உங்களுடைய செல்வாக்குகளும் உயரும். உங்களுடைய பெயரும் புகழும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றியும் அடைவீர்கள். வழக்கு விஷயங்களில் வெற்றிகளும் உண்டாகும். அனைவரிடமுமே மனிதாபித்துடன் வந்து நடந்து கொள்வீர்கள். பெரியோரிடம் நல்லுறவை வளர்த்து கொள்வீர்கள். பிள்ளைகளுடைய வழியில ஏற்பட்ட கவலைகளும் நீங்கும். மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு விடுவார்கள். அசையும் அசையா சொத்துக்களினுடைய சேர்க்கையும் ஏற்படும். உங்களுடைய எண்ணங்களில் ஏற்பட்ட தடுமாற்றங்களும் நீங்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவுடன் வந்து காணப்படுவீர்கள். உங்களுடைய தேகத்தில் புதிய பொலிவுகளும் உண்டாகும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வுகளும் அதிகரிக்கும். விலகிச் சென்றிருந்த உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். வருமானம் இரட்டிப்பாகும். பழைய கடன்களை வட்டியும் முதலுமாக திருப்பி செலுத்துவீர்கள்.
குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினைகளும் உண்டாக்கி உங்களுக்கு உரிய பங்கும் வந்து கிடைத்துவிடும். அதோடு கொடுத்த வாக்குறுதியை எப்பாடுபட்டாவது வந்து காப்பாற்றி புகழடையக்கூடிய காலகட்டங்கள் இதுவென்றால் மிக இல்லை. நண்பர்களுடன் இணக்கமாக வந்து செயல்படுவீர்கள். வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். உங்களை பற்றிய தவறான அபிப்பிராயங்களை நண்பர்கள் மறந்து விடுவார்கள். அதே நேரங்களில் சில அனாவசிய செலவுகளையும் செய்ய நேரிடும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அவற்றை பெரியோர்களினுடைய ஆலோசனைகளை வந்து கேட்டு தீர்த்து கொள்வீர்கள். உங்களுக்கென்று தனி பாணியையும் வந்து அமைத்து கொண்டு செயல்படுவீர்கள். திட்டமிட்ட காரியங்களில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலுமே நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் நிலவும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். செய்தொழிலில் மாற்றங்கள் செய்ய நினைக்கும் போது முன்கூட்டியே கூட்டாளிகளுடன் வந்து விவாதித்து சுமூகமான நிலைமையை வந்து ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியங்கள் சீராக இருந்தாலுமே அவ்வப்போது உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகளுக்கும் ஆளாவீர்கள். எனவே கவனங்கள் தேவை. நண்பர்களிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நடுநிலையோடு இருந்து தீர்ப்பீர்கள். அதோடு தீயோரினுடைய நட்பையும் தவிர்ப்பது நல்லது. இதனால தேவையற்ற சூழ்நிலைகளையும் வந்து தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எவருக்குமே வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தரவும் வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் அனைத்துமே வெற்றிகரமாக வந்து முடியும். எதிர்வரக்கூடிய இடையூறுகளை வந்து சாதுரியத்துடன் வந்து நீங்கள் சமாளிப்பீர்கள். உங்களுடைய மேலதிகாரிகள் நட்புடன் வந்து நடந்து கொள்வாங்க. உங்களுக்கு சிறு தொல்லைகள் கொடுத்து வந்த சக ஊழியர்களும் அடங்கி விடுவார்கள். பண வரவிற்கு எந்த ஒரு குறைகளும் இருக்காது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருந்தாலும் கூடுதல் அக்கறையோடு வியாபாரங்கள் செய்யவும் சில நேரங்களில் கடும் போட்டிகளை வந்து சந்திக்க நேரிடும். இதனால் மறைமுக எதிர்ப்புகளையும் நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். எதிலும் விழிப்புடன் இருப்பது நல்லது. நன்கு ஆலோசித்த பிறகே புதிய முதலீடுகளையும் வந்து செய்ய வேண்டும். கால்நடைகளால் நன்மைகள் உண்டாகும். புதிய குத்தகைகளை நாடி செல்ல வேண்டாம். நெல் விளைச்சல்கள் சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகள் தொண்டர்களினுடைய ஆதரவுடன் வந்து செயற்கரிய செயல்களை வந்து செய்வீர்கள். எதிரிகளிடம் கவனமாக இருக்கவும், கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை வந்து காப்பாற்றிக் கொள்ளவும், சச்சரவுகள் ஏற்படுத்தும் விஷயங்களில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரினுடைய எண்ணங்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். அனைத்து செயல்களையும் நேர்த்தியுடன் வந்து முடிப்பீர்கள். புதிய நண்பர்களால் பலமடைவீர்கள். அதேபோல் புதிய படைப்புகளை உருவாக்குவதில் முனைப்புடன் வந்து நீங்கள் ஈடுபடுவீர்கள். சக கலைஞர்களும் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். புதிய ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதேபோல் மனதிற்கினிய செய்திகளையும் வந்து கேட்பீங்க. மாணவ மணிகள் கல்வியிலுமே உள்ளரங்கு விளையாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா நன்கு தேர்ச்சி பெறுவீங்க. மேலுமே அதிக மதிப்பெண்களை பெற போதிய பயிற்சிகள் தேவை.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக பொருட்களினுடைய விற்பனைகள் மிகவும் நன்றாகவே இருக்கும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டையும் வந்து பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியும் நீங்கள் காண்பீர்கள். வருமானங்கள் நன்றாக இருக்கும். செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். சக ஊழியர்களால் நன்மையும் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில மேன்மையடைய கூடுதல் கவனத்துடன் உழைப்பது அவசியம். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு குரு பயிற்சியினுடைய மூலமாக வாகனங்களை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது கவனங்கள் தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீவிர ஆலோசனைகளை வந்து செய்து பக்குவமான அணுகுமுறையை வந்து கையாள்வது அவசியம். பணவரவுகள் அதிகரிக்கும். காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலைகளும் வந்து உண்டாகும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களினுடைய நட்புகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்களினுடைய தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். அதேபோல் நயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கைகள் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசிருஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் பலப்படும். பிள்ளைகள் வந்து ம மகிழ்ச்சி அடைய தேவையற்றவையை நீங்கள் செய்வீர்கள். மனதில் ஏதாவது கவலைகள் இருந்து வரும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலைகள் உங்களுக்கு குறையும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலமாக மன நிம்மதிகள் உங்களுக்கு ஏற்படும். உழைப்பிற்கான அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மனதுக்கு சந்தோஷமான காரியங்களும் நடக்கும். இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்கள் சேரும். அதே சமயம் விட்டு கொடுத்தலும் வீண் ரோசங்கள் தவிர்ப்பது முக்கியமாகும். அலுவலகத்தில் நீங்கள் திறமையினால் வந்து முன்னேற்றங்களை வந்து காணலாம். உத்தியோகஸ்தர்கள் அதாவது உயரதிகாரிகளிடம் பேசும்போது தர்க்கத்தை விட வந்து தன்னடக்கமே உங்களுக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பிறருடைய குறையை பெரிதுபடுத்துவதை தவிருங்கள். எதிர்பார்த்த பதவி இடமாற்றம் தாமதமானாலுமே உங்களுக்கு நிச்சயங்கள் வந்து எல்லாமே வந்து கைகூடும். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் இடம் பிடிக்கும். வாழ்க்கை துணையுடன் சுமூகமான போக்குகளும் நிலவும். இந்த சமயத்தில் வேண்டாத ரோசங்கள் பெறக்கூடிய சங்கடத்தை வந்து உருவாக்கி விடலாம். வரவை சேமிக்க பழகுங்கள். அரசாங்க ஊழியர்களினுடைய வளர்ச்சிகள் அதிகரிக்கும். கையெழுத்திடுகையில் கவனமாக இருங்கள். படிப்பில் கவனச்சிதறலை வந்து தவிருங்கள். சினிமா கலைத்துறையினர் ரகசியங்களை வந்து பொது இடத்தில் வந்து பகிர வேண்டாம். கழுத்து, மூட்டு, இரத்த அழுத்த மாற்றம், அதேபோல் அலர்ஜி உபாதைகள் வரலாம். வாகன பழுதை உடன் சீர் செய்வீர்கள். மேலும் பரிகாரமாக மல்லிகையை கட்டி அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு அர்ப்பணிப்பது அர்ச்சனை செய்து வணங்குவது, இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பானது. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட திசைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.